Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த ஒரு துண்டு சக்கப்பழமும் கிடச்சது பார்த்துடுங்க. எனக்கு சக்கப்பழம்னா அவ்வளோ ஒரு இஷ்டம். இது ஒரு ஆன்ட்டி அவங்க வீட்டில் வெட்டினதில் இந்த ஒரு துண்டை எனக்காக கொடுத்து விட்டுருந்தாங்க. இப்போ வந்து வெயில் சீசன் ஆனதுனால இப்போ வெட்டுற சக்கை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மழை சீசனில் சக்கை டேஸ்ட்டாகவே இருக்காது பார்த்துடுங்க. இப்போ சக்கை சீசனும் கிடையாது, கோடை சக்கை தான் கிடைக்கிது. உங்கள் ஊரில் உங்களுக்கு சக்கை கிடைக்கிதான்னு சொல்லுங்கள். நான் எல்லாம் முந்தி சக்கை வெட்டணுன்னா ஆம்பளைகள் தான் வெட்டணும்னு ஏன்னா வீட்டுக்காரங்களை போட்டு தொந்தரவு பண்ணி அவங்கள வச்சு தான் வெட்டுவேன். அப்பா இருந்த காலத்தில் அப்பா வெட்டி தருவார். இப்போ பாருங்கள், நம்மளே வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். வெட்ட ஆரம்பித்த பிறகு தான் தெரியுது, கத்தி நல்லா இருந்தால் நம்ம ஈஸியாக வெட்டிடலான்னு. இது மாதிரி துண்டாக்கி தந்துட்டோன்னா நம்ம ஈஸியாக வெட்டிடலாம். இப்போ அந்த நானே ஒரு பெரிய சக்கையை வெட்டு கத்திட்டு வெட்டி நாலாக பிளந்து எப்படியும் வெட்டி முடிச்சிட்டேன். அது மாதிரி நம்ம ட்ரை பண்ணாலும் வெட்டலாம் பார்த்துடுங்க. அதனால் வீட்டில் இனிமேல் அடுத்தவங்கள நம்ம எதிர்பார்க்காம நம்மளே வெட்ட ட்ரை பண்ணலாம். இது மாதிரி நம்ம வெட்டிட்டு அதுக்கு தண்டு இருக்குது, அதை நல்லா வெட்டி எடுத்துட்டோன்னா இது ஒன்று ஒன்றா பறிக்கிறதுக்கு ஈஸி. கையில் ஒரு பேப்பர் துண்டு வச்சுக்கிடணும். என்னத்துக்கு, அதில் பால் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாலை துடைக்கிறதுக்கு. நம்ம கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு வெட்டணும், கத்திலையும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சோன்னா பால் ஒன்றும் படாது. ஒரு சின்ன டெக்னிக் சொல்லித்தரேன். இந்த கத்தியில், வெட்டு கத்தியில எல்லாம் இந்த பால் பட்டுச்சு நமக்கு எண்ணெய் வச்சு துடைக்க கஷ்டமாக இருக்குன்னா நல்லா சாய போடிய நேரம் அடுப்பில் இந்த கத்தியை காட்டிட்டு பேப்பரில் வச்சு தொடச்சி எடுத்துட்டா போதும். பாலெல்லாம் உருவி பேப்பரில் அப்படியே போயிடும் பார்த்துடுங்க. 2-3 தடவை இந்த கத்தி வெட்டு கத்தியை நான் அடுப்பில் காட்டிட்டு இந்த பேப்பரில் தொடச்சோன்னா ஈஸியாக போயிடும். நான் அப்படி தான் எப்போவுமே எடுப்பேன். ஏன்னா நம்ம எண்ணெய் இட்டு தடவுனால தடவு தடவுன்னு தடவணும், கையையும் கீறி பிளந்து கொண்டு போயிருமோன்னு ஒரு பயம். அதனால ஈஸியாக அந்த எண்ணெயை தடவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்ம கையில் எண்ணெய் பட்டு இந்த இது கறை அந்த பால் பட்டுனாலுமே எண்ணெய் தடவி நம்ம அதை தேய்ச்சோன்னா தன்னாடி போயிடும். தேய்ச்சிட்டு கழுவுனா போதும் பார்த்துடுங்க. ஈஸி. இது மாதிரி சக்கை பிடிக்காதவங்க கூட இருக்க மாட்டாங்க. ஆனாலும் ஒரு சிலருக்கு இது மாதிரி அடர்த்து எடுக்க எல்லாம் கொஞ்சம் சிரமம்னு சாப்பிட மடி காணிப்பாங்க. இது மாதிரி நீங்களே வெட்டி உரித்து கொடுத்தீங்கன்னா கூட கூட இருந்து ஃபேமிலியாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. உண்மையாகவே இந்த சக்கை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து பார்த்துடுங்க, இனிப்பாக இருந்துச்சு. ஏன்னா சில நேரம் இந்த நம்ம சீசனில் எல்லாம் சாப்பிட நேரம், அது ஜூன் ஜூலை எல்லாம் அந்த மழை எல்லாம் இருக்க நேரம் சக்கை வெடிச்சு போவோம். எனக்கு ஒரு சக்கை கிடக்கு, அது லேசாக மழை பெஞ்சாலே வெடிச்சு போவோம். அது கூழஞ்சக்கை வேறு, அதை தின்னவும் முடியாது. இது மாதிரி இந்த வெயிலில் சத்தியமாக அது அவ்வளோ சூப்பராக இனிப்பாக இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்து இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கான்னு. நானே இந்த ஒரு துண்டையும் சாப்பிட்டு போட்டேன்னா நினச்சி பாருங்கள். நீங்களும் இது மாதிரி நீங்களே வெட்டி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.